வீட்டில் எல்லாத்துக்குமே சளி பிடிச்சிருக்குங்க. என்னடா செய்யுதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சளி போவே இல்லை. அதனால 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு 20 சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே கொரகொரப்பாக எடுத்து எடுத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது நண்டு சூப் தாங்க. ஒரு குக்கரில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இந்த கொரகொரப்பான அரைச்ச, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கணும். இந்த அரைச்ச இந்த விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு இந்த மசாலா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு நண்டு வந்து நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை இதோட சேர்த்துக்கலாங்க. இது வந்து டக்குன்னு செஞ்சிரும், செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் இதோட பயன் வந்து ரொம்ப அதிகங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன சைஸ் தக்காளியை நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் பெரட்டி விட்டுட்டு உப்பு சேர்த்துட்டு தண்ணி அளவு மட்டும் வீட்டுக்கு தகுந்தாப்ப கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாங்க. விசில் வந்து 2 விசில் விட்டுட்டு லாஸ்ட்டில் வந்து நல்லா பெப்பர் தூக்கலாக வந்து பெப்பர் போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, ஒரு நண்டு சூப் வந்து நம்மளுக்கு ஒரு அருமையான நண்டு சூப் வந்து தயாராகிருங்க. இப்போ வந்து இனி ஃபுல்லாக மழைக்காலம் தான். அது பெங்களூரில் சொல்லவே வேணாம், எப்போ பாரு குளிரிட்டு மழை பெஞ்சிட்டே இருக்குது. அதனால ஒரு சூப்பரான நண்டு சூப் வந்து தயாராகிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு 2 விசில்லே நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருங்க. லாஸ்ட்டில் பெப்பர் மட்டும் தூக்கலாக போட்டுட்டா அவ்வளோதாங்க, நம்மளுக்கு முடிஞ்சு போச்சு. பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க இருந்தால் கூட இந்த சளி பிடிச்சிருந்தா இது 2 ஸ்பூன் கொடுத்தாலே நல்லா அந்த சளி வந்து இறங்கிருங்க. நாங்களும் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தாச்சு, சளி கேட்குறாப்புலே இல்லை. பார்க்கலாம் இந்த நண்டு சூப்புக்காவது கேட்குதா என்னன்ட்டு. வாங்க அடுத்து நம்ம மீன் குழம்பு, வறுத்து அரைச்ச மீன் குழம்புங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நீங்கள் வந்து இது வந்து எந்த மீனில் வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நம்ம இப்போ வந்து எடுத்துருக்கிறது வந்து விரால் மீனுங்க. விரால் மீனை வந்து நல்லா கழுவி கொஞ்சம் ஒரு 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 7 தடவையாவது கழுவி எடுத்துடணுங்க. இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மை வரும். இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்து சுத்தப்படுத்தி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புக்குமே. வாங்க இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இப்போ நம்ம ஒரு கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எப்பயுமே மீன் குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 30 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேங்க. இன்றைக்கி நம்ம செய்கிறது வந்து வறுத்து அரைச்ச மீன் குழம்புங்க. அதனால் வெங்காயம் கொஞ்சம் நல்லா கண்ணாடி பத அளவுக்கு நல்லா நம்ம 30லேருந்து ஒரு 50 சின்ன வெங்காயம் கூட உங்கள்கிட்ட இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நம்ம எவ்வளோ சின்ன வெங்காயம் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் டேஸ்ட்டு தான் மீன் குழம்புக்கு அடிப்புளின்னு சொல்லலாம். இது நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 5-6 பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்துட்டு 2 சைஸ் தக்காளி, இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கவும் இது ரெண்டையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வதக்கி எடுக்கவும் தனி மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன், உங்கள்கிட்ட தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. அதே போல் குழம்பு மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூனு.
வர மல்லித்தூள் வந்து உங்கள்கிட்ட வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் அப்படியே டேரெக்டாக அந்த மல்லியை வர மல்லியை சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்துட்டு நான் வந்து ரெண்டு சளியாக இருக்கிறதுனால நான் வந்து 2 மிளகுமே நான் சேர்த்துக்கிறேன். உண்மையிலே குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இப்போ மிளகு ஒரு 2-3 சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் இதை சேர்த்துக்கலாம். இது வந்து வறுத்து அரைச்ச மீன் குழம்புங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டுமே. இது வந்து நீங்கள் எந்த வகையான மீனில் கூட நீங்கள் ஆட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் லாஸ்ட்டாக வந்து தேங்காய் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் தேங்காவை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி தேங்காவோட சேர்த்தும் கூட செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நல்லா இதை ஆறவும் நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு அதே கடாயில் வந்து நம்ம நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா காயவும் நம்ம வந்து கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கிருவோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரவும் திருப்பி நம்ம வந்து சின்ன வெங்காயம் தாங்க கொஞ்சம் உரிக்கிறதுக்கு சிரமமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் சின்ன வெங்காயம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருந்துச்சுங்க. திருப்பி வந்து ஒரு 15-20 சின்ன வெங்காயத்தை வந்து நான் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அதை வந்து இதில் வந்து நம்ம சேர்த்துக்கிருவோங்க. சேர்த்துட்டு உங்கள்கிட்ட பூண்டு உங்களுக்கு பிரியமாக இருந்துச்சுன்னா நீங்கள் பூண்டும் கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு 4-5 பூண்டும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வதக்கி எடுத்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இதை போட்டு நல்லா நம்ம வதக்கி வதக்கி எடுக்கணும். தண்ணி அளவுகளை மட்டும் வீட்டுக்கு தகுந்தாப்புல கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். ஒரு 5 பச்சை மிளகா, அப்புறம் வந்து கருவேப்பிலை இதையும் நான் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தது பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நம்ம மொதவே ஊற வச்சு எடுத்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ அந்த புளியவும் இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். புளி சேர்த்த பிறகு நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருந்த இந்த விரால் மீனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். எப்பயுமே அந்த தலைப்பகுதியும் அந்த வால் பகுதியும் ரொம்ப குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு 1 kg அளவுக்கு இருக்குங்க. இப்போ எல்லா மீன் துண்டுகளையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொத்தமல்லி தூளை கொத்தமல்லி தலையை வந்து லைட்டாக தூவி விட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி எடுத்து வச்சா அருமையான விரால் மீன் குழம்பு வந்து தயாராகிருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கட்டாயம் இந்த நண்டு சூப்பையும் இந்த மீன் குழம்பு ரெசிபியும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். குடும்பத்தில் உள்ளவங்களோட என்ஜாய் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நம்மளோட சேனலில் ரெசிபிஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இந்த மீன் குழம்பு எப்படி இருந்துச்சுன்றதையும் இந்த சூப்பு எப்படி இருந்துச்சுன்றதையும் கட்டாயம் கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. பாருங்கள், பார்க்கவே அப்படி இருக்குல்ல. நீங்கள் இன்றைக்கி என்ன செஞ்சீங்கன்ற கமெண்ட்டில் சொல்லுங்கள்.